தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மீனம் ராசி மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். கடந்த நாட்களில் இருந்த சிக்கல்கள் குறையும். தொழில், வேலை, குடும்பம், உடல் நலம், நிதி போன்ற அம்சங்களில் சில சிறப்பான மாற்றங்கள் இருக்கும். கவனமாக செயல்பட்டால் பெரிய வாய்ப்புகளை பெறலாம். பூரட்டாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமைதியான மற்றும் நிறைவு தரும் நாள். நீண்ட நாட்களாக காத்திருந்த சில விஷயங்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கே நல்ல பலன்களைத் தரும். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகள் பாராட்டு வழங்குவர். வியாபாரத்தில் புதிய வழிவகைகள் உருவாகும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சில மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் சகோதரர்களுடன் நல்ல தொடர்பு இருக்கும். நிதி நிலை. பணவரவு நிலையானதாக இருக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்து பயனடையலாம். உடல் நலம். உடல் நலம் நல்லாக இருக்கும். ஆனால் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் செல்லும்போது கவனம் தேவை. உணவில் அருமையான கட்டுப்பாடு வேண்டும். பயணங்கள் இருக்குமானால் அதற்கேற்ப திட்டமிடுவது நல்லது. உத்திரட்டாதி சிக்கல்கள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக இருக்கும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறையும். நீங்கள் முன்பு தவறவிட்ட வாய்ப்புகளை மீண்டும் பயன்படுத்தலாம். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள நல்ல நாள். தொழில் மேம்பாட்டிற்காக புதிய திட்டங்கள் அமைக்கலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் பெரிய திட்டங்கள் செயல்படுத்தலாம். குடும்பம் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில சந்தோஷமான மாற்றங்கள் இருக்கும். உறவினர்களிடையே புதிய புரிதல்கள் உருவாகும். மகிழ்ச்சியான நேரம் செல்லும். நிதி நிலை. பணவரவு குறிப்பாக அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. உடல் நலம். உடல் நலம் மிகவும் நல்லதாக இருக்கும். சாப்பாடு மற்றும் தூக்கத்திற்கு கட்டுப்பாடு அவசியம். பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும்.
ரேவதி, ஆதாயம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரும்பிய பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். சில திடீர் ஆதாயங்கள் கிடைக்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்காக புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் பிரச்சனைகள் குறைந்து முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். உறவினர்களின் மதிப்பு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே மகிழ்ச்சி கூடும். நிதி நிலை. பணவரவு அதிரடியாக அதிகரிக்கலாம். பழைய சொத்து விற்பனைக்கு வைத்திருந்தால் அதற்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும். முதலீடுகள் நல்ல பலனை தரும். உடல் நலம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறிய தொந்தரவுகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. பயணங்களை மெதுவாக செய்யலாம்.